வணக்கம். உடலில் ஏற்படும் சூட்டை வெறும் இரண்டு நிமிடத்தில் போக்கும் ரகசிய மற்றும் சக்தி வாய்ந்த எளிய வழி. நண்பர்களே, இந்த செய்தியை நீங்கள் கேட்டது மட்டுமின்றி மற்ற குழந்தை இல்லாதவர்கள், உஷ்ண உடம்பால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பெற இந்த செய்தியை தயவு செய்து பகிர்ந்து உதவுங்கள். தற்போது நிலவி வரும் பருவநிலை மாற்றத்தால் நம்மில் பலருக்கு உடல் அதிக உஷ்ணம், வெப்பம் ஏற்படுகிறது. இது முக்கியமாக அதிக நேரம் வெயிலில் பயணங்கள் மேற்கொள்வோருக்கும் அதிக நேரம் நாற்காலி, சோஃபா மீது உட்கார்ந்திருப்பதாலும் ஏற்படுகிறது. இதனால் நம் தலைமுடி முதல் கால் வரை உள்ள அனைத்தும் ஆரோக்கியம் இழக்கிறது. இதனால் ஏற்படும் நோய்கள் முக்கியமாக முகப்பரு, தோல் வியாதிகள், தலைமுடி உதிர்தல், வயிற்று வலி, உடல் எடை குறைதல் போன்ற எரிச்சலூட்டும் நிகழ்வுகள் நிகழ்கிறது. இதனை சரி செய்ய நம் சித்த பெருமைக்க அன்றைய காலகட்டத்தில் ஒரு எளிய மற்றும் ரகசியமான வழியை உங்களுக்காக கொடுத்திருக்கின்றனர். தேவையான பொருட்கள்: நல்லெண்ணெய், பூண்டு, மிளகு. செய்முறை: நல்லெண்ணெயை ஒரு குழிக்கரண்டியில் தேவையான அளவு எடுத்துக்கொண்டு அதனை மிதமான சூட்டில் சூடுபடுத்தவும். எண்ணெய் காய்ந்ததும் அதில் மிளகு மற்றும் தோல் உரிக்காத பூண்டை போட்டு சில நிமிடத்தில் சூடானதும் அடுப்பிலிருந்து இறக்கி சூடு ஆறியதும் எண்ணெயை காலின் இரு கால்கள் பெருவிரல் நகத்தில் மட்டும் பூசிவிட வேண்டும். இரண்டு நிமிடங்கள் கழித்த உடனே காலை கழுவிவிட வேண்டும். இதனை செய்யும் போதே உங்கள் உடம்பு குளிர்ச்சி அடைவதை உணர முடியும். ரெண்டு நிமிடத்திற்கு மேல் இதனை விரலில் வைத்திருக்கக்கூடாது. சளி, ஜுரம் உள்ளவர்கள் இதனை முயற்சி செய்ய வேண்டாம். மிகுந்த மன அழுத்தம், உஷ்ண உடம்பு உள்ளவர்கள் இதனை கட்டாயம் செய்து பயன்பெறுங்கள். இதன் வாசனை தெய்வீக தன்மை கொண்டதாக இருக்கும். அந்த காலத்தில் சித்தர்கள் குழந்தை இல்லாத ஆண்கள் தங்களிடம் குழந்தை வேண்டும் என்று வந்தால் மேல் குறிப்பிட்ட மருத்துவ முறையே சொல்வார்களாம். ஏனெனில் இதனை செய்வதன் மூலம் ஆண்களின் விந்து விருத்தி அடைந்து மூன்று மாதத்தில் குழந்தை பிறக்குமாம். இதனை பதினெட்டு வயதுக்கு மேல் ஐடி துறையில் வேலை செய்பவர்கள் தினமும் காலை குளிக்க போகும் முன் ஒரு நிமிடத்திற்கு எண்ணெயை தடவினால் மன அழுத்தம் நீங்கும். மேலும் சிறியவர்களாக இருந்தால் வாரத்தில் இருமுறை இதனை செய்யலாம். நண்பர்களே, இந்த செய்தியில் நீங்கள் கேட்டது மட்டுமின்றி மற்ற குழந்தை இல்லாதவர்கள், உஷ்ண உடம்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயன்பெற வேண்டும் என்று நினைத்து இந்த செய்தியை பகிர்ந்து மகிழுங்கள். நன்றி.